அல்வா டேஸ்ட் பார்க்க போகிறேன். அந்த வாழங்கொட்டையிலேயே செஞ்சது. டேஸ்ட் சொல்ல மாட்டேன், எப்படி இருக்குன்னு சொல்லவே மாட்டேன். நீங்கள் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கண்ணா. நல்லா இருக்கு, திகட்டு தானா. நிறைய இனிப்பு போட்டுரு. நல்லா கணக்காக தான் இருக்கு. அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்கு. ஆக்சுவலி பால்கோ இருக்கலாம். பால்கோ அல்ல, ஆமாம், பால்கோ, பால்கோ சர்க்கரை பால்கோ, பால்கோ டேஸ்ட் இருக்குது பார்த்துக்கோங்க. வேறு டேஸ்ட்டு சொல்ல முடியல. பால்கோ டேஸ்ட்டாக ரொம்ப ஹெவியாக இருக்குது. நல்லா இருக்கானா. ஆக்சுவலி எங்கள் ஊரில் மிந்தி நின்றுச்சு தூ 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 அழுவோம், யாருமே எடுக்க மாட்டாங்க. ஜஸ்ட்டு சும்மா தந்த பறக்கி தந்தனால சரி செஞ்சு பார்ப்போன்னு பார்த்தேன். நல்லா இருக்குது பால்கோ டேஸ்ட்டு. சத்தியமாக பால்கோ டேஸ்ட்டில் இருக்குது. நான் பொய் சொல்லலை, டேஸ்ட்டு பண்ணி பார்த்தா தான் தெரியும். நல்லாயிருக்கும். எல்லாரும் எப்படி இருக்கேன்? நல்லா இருக்கல? மதியம் கேட்கவே இல்லை. என் மகனுக்கு பர்த்டே இன்னைக்கு. ஸோ அவனுக்காண்டி பண்ணணும்னு நினச்சேன். செம்மையாக பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். பால்கோ மாதிரியே இருக்குது. ஆனால் ஸ்வீட் ரொம்ப பிடிக்கவங்களுக்கு நல்லாயிருக்கும். சரி, ஓகே. மத்தியானம் நிறைய என்ன டிஸ்டர்ப் பண்ண நினைக்கிறேன். சரி, நேற்று செய்வேன்னு சொன்னதுக்காண்டி செஞ்சிட்டேன்னு சொல்கிறதுக்காண்டி காட்டேன். பால்கோ பிடிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது நல்லா பிடிக்கும். ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அந்த மாதிரி. ஆக்சுவலி நான் அல்வா தான் செஞ்சேன். அந்த டேஸ்ட்டு பால்கோவில் வந்தது எனக்கு தெரியவே தெரியாது என்கிட்ட யாருமே. ஆனால் நல்லா இருக்கு. சரி, okay, bye. Hi hi hello. சரி, அப்போ தின்னது வரைக்கும் வைப்போமா? பாய் சொல்லிட்டேன். நல்லா நல்லா ஆகுதா? ஹாய்.
சரி நினைக்கவங்க செஞ்சு பாருங்க, நல்லாயிருக்கும். ஆக்சுவலி நான் எல்லாருக்கும் எல்லா இடத்துலையுமே good afternoon, good afternoon mummy Ajith Chandra afternoon mummy. அப்படியா? Selvan Selvan first like, thank you. Ready. Hi தங்கச்சி, ஹாய்ண்ணா. நேற்று ஈவினிங் போட்டேன் மெசேஜ், ஒன்று கண்டிப்பாக நான் அல்வா செய்வேன், அதுக்காண்டி லைவில் வந்தேன், செஞ்சுட்டேன். நீ செய்முறையாக வீடியோ போட்டு விடுவேன் என்ன? சரி ஓகே, ரொம்ப நேரம் வரதுக்காண்டி வரல, ஜஸ்ட்டு சொல்லதுக்காண்டி வந்தேன். பாய்.